ஏ ராஜசேகரன் ஐயா அவர்கள் வராங்க. வெள்ளகோயிலேருந்து வந்திருக்காங்க. இவங்க வந்து வீடு மக்கள் யோகம் கிட்டும் அப்படிங்கிற வாசலும் பரிகாரமும் அப்படிங்கிற தலைப்பில் பேசுகிறாங்க. வாங்க ஐயா, வந்து பேசுங்க.
குருவே சரணம், குருவே போற்றி, குருவே நமக. சூரியனை போற்றி, சந்திரனை போற்றி, செவ்வாயை போற்றி, புதனை போற்றி, குருவை போற்றி, சுக்கிரனை போற்றி, சனி பகவானை போற்றி, ராகு பகவானை போற்றி, கேது பகவானை போற்றி போற்றி. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருவே மகேதாவா. இங்கே கூடியிருக்கும் திருப்பூர் சகோதரிகளுக்கும் என்னை விட வயசுக்கு மூத்த பெரியவர்களுக்கும் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவர்களுக்கும் என் முதல் கண் வணக்கத்தையும் உங்கள் அனைவரும் பாதம் தொட்டு முதல் முதலாக என்னுடைய 52 வயசில் கொங்கு மண்டலத்திலிருந்து, காங்கி வட்டத்திலிருந்து, வெள்ளகோயில் அப்படிங்கிற ஒரு கிராமத்திலிருந்து, பாப்பாம்பாளையம் தண்ணிப்பந்தல் அப்படிங்கிற ரொம்ப கிராமத்திலிருந்து முதல்ல மைக்கு பிடிச்சி பேசுகிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு முதல்ல வணக்கம் சொல்லிக்கிறேன். எனக்கு வயசு 52. பிரஜோதி வருஷம், பிரமதீச வருஷம், ஆனி மாதம் 8ஆம் தேதி. அது ஒரு கிராமத்தில், திருச்சி மாவட்டத்தில், தென்னிலை கிராமத்தில். தென்னிலை அப்படின்னா மதுரை மாவட்டத்தில் தென் எல்லை கிராமத்தில், தென்னிலை கிராமத்தில் 35 நாளிகையில், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 35வது நாளிகையில் மகர லக்கணத்தில் உத்திரோட நட்சத்திரத்தில் சூரியனோட சாரத்தில் பிறக்கிற. ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். சந்திரன் புரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கார். வேணும்னு ஒரு கட்டம் போட்டுக்குங்க. அந்த கட்டத்துக்கு விளக்கம் அப்புறம் நான் சொல்லிக்கிறேன். மகர லக்கணம், லக்கணத்தில் உத்திராட நட்சத்திரத்தில் சூரியன் இருக்கார். ரெண்டு குடைவன் யார் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு சனி, அவர் 6ல் இருக்கார், மிருகசீர் நட்சத்திரத்தில். வேணா போட்டு வச்சுக்கோங்க. ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம், இதில் சந்திரன் இருக்கார் புரட்டாதி நட்சத்திரத்தில். 3 குடைவன் 12. அதாவது என்ன சொல்கிறது அப்படின்னா, மூணாம் இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னா செவ்வாய். ஒரு 6ஆம் பாகத்துக்கு போயிடுறோம். குறிப்பிட்ட கொஞ்சம் டைம் கொடுத்தனால கொஞ்சம் மட்டும் நான் சொல்லிக்கிறேன். இந்த விளக்கத்துக்கு அப்புறம் நான் சொல்லிக்கிறேன். 6ஆம் இடத்துல கேது, சனி, சுக்கிரன், சனி சுக்கிரன், கேது, சூரியன். 7ஆம் பாகத்தில் புதன், ராகு 12ல் தனுஷில் பிறக்கிறோம். ஜாதகத்தை கொண்டு போய் எங்கள் அம்மா பார்க்குறாங்க. சாமி எனக்கு குழந்தை பிறந்திருக்குங்க சாமி, என்ன குழந்தைன்னு? அவங்க சொன்னாங்க பெண் குழந்தைன்னு. இல்லை சாமி எனக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்குதுன்னு. அப்படியா அம்மா உனக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கா, பேச்சு வராதாமா அப்படின்னாங்க. சரிங்க சாமி அப்படின்னாங்க. கிட்டத்தட்ட எனக்கு 15 வருஷமே எனக்கு பேச்சு வரல, ஊமையை. எங்கள் ஊரில் கிராமத்தில் வந்து என்னை ஊமையினானா தான் மகர லக்கணம், உத்திரோட நட்சத்திரம்.
2ல் சந்திரன், புரட்டாதி நட்சத்திரத்தில். 22/6/1973 பிரச்சோதபதி வருஷம் ஆணி 8ஆம் தேதி 8:35. கரெக்டு. 3ல் செவ்வாய், 3ல் செவ்வாய் போடுங்க. சந்திரன் 3ல் செவ்வாய். அது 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 போங்க. செவ்வாய், செவ்வாய் போடுங்க. செவ்வாய் அங்கே இது சுக்கிரன் போடுங்க. அதுக்கு கீழே சுக்கிரன், சுக்கிரன், சுக்கிரன் போடுங்க. ஆமாம். சூரியனும் போடுங்க. ஆமாம். போட்டிங்களா? கேது போடுங்க அதுலையே. அதை சரி. கீழே புதன் வாங்க. கடகத்தில் புனர்பூசத்தில் புதன். ம் ரைட்டு. 22/6/1973 ஆனி மாதம் 8ஆம் தேதி 73 பிரசோதிபதி வருஷம். ஆமாம், 73 வெள்ளிக்கிழமை 8:35க்கு மாலை நேரம், இரவு மாலை மாலை. இதுதான் நான் பிறந்தது. தென்னில் கரூர் மாவட்டம், திருச்சி மாவட்டம் நான் பிறந்தது. ஆமாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய கிரக அமைப்பு வெள்ளிக்கிழமை என்னைக்கு பிறந்திருக்கிறேன்? எத்தனாவது நாளைகள்? 35வது நாளிகளை பிறந்திருக்கிறேன். அப்போ 35வது நாளிகளை பிறக்கும்போது சோசியர் சொல்லியிருக்காங்க கொஞ்சம் வாக்கு கம்மியாக போகுமா, ஆனால் வாத்தியாருமான் இருக்கார் ஜோசியர். கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. தகிரிய வீரிய போஜனத்தில் செவ்வாய் இருக்காருமா, தகிரியசாலி, ஆனால் பேச்சு லேட்டாக வரும், ஆனால் உன் பையன் வாத்தியாருமான் இருக்கார். 5ஆம் கிளாஸ் தான் போனேன். அதுக்கப்புறம் நான் போகவே இல்லை. தடி அடித்து அடுத்தாங்க அடிக்கல. ஸ்ரீரங்க கோபுரத்தில் 1989 வருஷத்தில் ஸ்ரீரங்கத்தில் வேலை செய்கிறேன். 9வது நில கோபுரத்தில் 1989 ஸ்ரீரங்கத்தில் வேலை செய்கிறேன். ஏன்னா குலத்தொழில் வந்து கட்டட வேலை. எங்கள் முன்னோர்கள் பெரியவங்க எல்லாருமே வந்து கட்டடம் கட்டுறதுக்காக மார்க் பண்ணி கொடுத்து கிணறு, ஆலயம், சத்திரம், வீடு இதெல்லாமே கட்டுவாங்க. அப்போ குலத்தொழில், என்னுடைய குலத்தொழில் வந்து அந்த வேலை தான். அப்போ நம்ம 89லேயே போயாச்சு, வேலை செஞ்சாச்சு, வந்தாச்சு. அப்போது ஒரு ஜோதிடத்தில் ஒரு ஆர்வம். எங்கள் அப்பத்தா வந்து பலார்பாசி போடும், பிரசன்னம் பார்ப்பாங்க. எங்கள் அப்பச்சி வந்து வாஸ்து பார்த்துட்டு கிணறு கோயில் குளமெல்லாம் கட்டி கொடுப்பாங்க. எங்கள் தாய் மாமா வந்து வாஸ்து பார்த்துட்டு ஜாதகம் பார்ப்பாங்க. அப்போது நம்ம சரி கட்டட வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம், ஜோதிடம் படிக்கலாம்ன்ட்டு ஜோதிடம் படிக்கிறதுக்காக போனேன். எல்லா பக்கமே படித்தோம். கிட்டத்தட்ட ஒரு 5 யூனிவர்சிட்டியில் படிச்சிருக்கிறோம். 5 யூனிவர்சிட்டியில் படிச்சிருக்கிறோம். குரு லக்கணத்தில் உத்திராடை நட்சத்திரத்தில் குரு உத்திராடத்தில் அங்கே ஆமாம். அப்போ குரு வந்து எங்கே இருக்கார்? லக்கணத்திலே இருக்கார். நீச்சமாகிறது உச்சமாகிறதெல்லாம் ரெண்டாவது விஷயம். புதனும் குரு நேர்பார்வை, வாக்குஸ்தானத்தில் சந்திரன், தகிரிய வீரிய போஜனத்தில் செவ்வாய், 3 இருந்தாவே மக்கள் பொழைச்சிக்கலாம். ரெண்டாவது சந்திர லக்கணத்திலிருந்து பார்த்தீங்கன்னா பஞ்சமா புருஷ யோகம் 5 பெட்டிக்குள்ள 7 கிரகம் வந்துருச்சு. காலசர்ப தோஷத்திலிருந்து யார் வெளியே வந்திருக்கார்? புதன் வந்திருக்கார், கல்விக்கு அதிபதி இல்லையா? அப்போ இதெல்லாம் இருக்கும்போது ஒரு வாத்தியார் ஆகும்னு அப்போவே சொல்லியிருக்காங்க என்னைய. ஆனால் பிறக்கும்போது நான் ஊமைய, குலத்தொழில் கட்டட வேலை, கோயில் குளம் கட்டுறதே என்னுடைய வேலை. அப்போ இதெல்லாம் ஒரு ஜோதிடம் பார்த்து கட்டி கொடுத்தா ஐயா உங்களுக்கு நேரங்கள் நல்லா இருக்குது, போய் கட்டுங்கன்னு நம்ம குழந்த இடத்துல சொல்லிடுறோம். அவங்க தேதி காண்டல் இப்படி ஒரு திருப்பி இப்படி ஒரு திருப்பி திருப்பிட்டு 22 பாலும் சோறும் 30 அருமையான யோகா இந்திரன் போல் வாழ்வான்னு கட்டிடுவாங்க. ஆனால் எது எதுவோட சேர்த்தணும்? முத காலத்தில் திருமணம் பொருத்தம் பார்க்கறக்காக 21 பொருத்தம் பார்த்துருக்காங்க, பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் 16 பொருத்தம் பார்த்தாங்க. ஏன் ஐயான்னு முதல்ல ஐயா சொல்லிட்டார், வயசுக்கு மூத்த பேர் பெரியவியா, சின்ன சித்தப்பா, பெரிய சித்தப்பா, பெரிய மாமா, சின்ன மாமா, சின்னத்தை, பெரியத்தை, இது எல்லாம் இருக்கணும்னு அத்தனை பொருத்தம் பார்க்கணும். அது இல்லாமல் 16 பொருத்தம் பார்க்கும்போது என் மருமகளை கட்டிட்டு வந்த நேரத்தில் மாடு நாய் ஆடெல்லாம் பெருகுங்களா இந்த பேர் கட்டிட்டு வரம்பாங்க. அதுக்கு ஒரு பொருத்தம் பார்க்கணும். ஏங்க அந்த பாப்பாவை ஆற்றை தாண்டி கொடுக்கலாமுங்களா வேண்டாமா உள்ளூர்கார கொடுக்கலாம்னு 6வது பொருத்தம் ஆற்றை பார்க்கணும். இது எல்லாம் பார்த்து பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணும்போது பிறந்த நாள் கண்டு போயிடும் நம்ம ஊர் பேச்சில். ரெண்டாவது விஷயம் இன்னைக்கு இப்படி இல்லை. ஏனுங்க பையனை புள்ளி பொழைச்சிக்குவாங்களா? ஒரு 6 பொருத்தம் வந்த போது. ஏன்னா அவங்க 2 பேரும் ஆற்றை தாண்டி கடல் தாண்டி கப்பல் ஏறி போய் வேலை செய்கிறாங்க. பெங்களூரு மெட்ராஸ் இது தானே. அப்போ 6 பொருத்தம் இருந்தால் போதும் அவங்களுக்கு. ஆனால் மொதல் காலத்தில் 26 போச்சு, 26லேருந்து 16 வந்தது, 16லேருந்து 10 வந்தது, 10லேருந்து இப்போ 6 வந்தாலே போதுங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஆனால் இதுக்கெல்லாம் என்ன வேணும்? வீடு வேணும். அவங்க எல்லாரும் உட்காந்து சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல இடம் வேணும். அப்படிங்கும்போது அந்த காலத்தில் அத்தனை பேரும் சாப்பிட்றதுக்கு ஒரே ஹால், இத்தனை பேரும் தூங்குறதுக்கு ஒரே ஹால், இத்தனை பேர் புக்கு வைக்கிறதுக்கு ஒரே இடம். ஆனால் தானியம் வைக்கிறதுக்காகத்தான் ஒரு வீடு இருக்குது. தானியத்தை திருடனிலிருந்து நாய் நெறியற்றிருந்து எலிக்கட்டிருந்து காப்பாற்றுறதுக்கு தானியம் வைக்கிறதுக்கு ஒரே ரூம். அப்புறம் எல்லாம் படுத்துக்கிறதுக்கு ஒரே ஆசாரமாக தான் இருந்தது. இந்த ஆசாரம் கட்டுறதுக்கு நம்ம 33 விரலை வச்சு வீடு கட்டணும். அப்போ அந்த வீடு கட்டும்போது அந்த மனையில் இருக்கிறவையெல்லாம் நல்லா இருந்தாங்க, எல்லாரும் இருந்தாங்க. சின்னப்பா, பெரியப்பா, சித்தப்பா, சின்ன மாமா, சின்னத்தை எல்லாம் இருந்தாங்க. அப்போ எல்லாத்துக்கும் ஒரு முறம், தாவாரம், சமையல் கூட இதுதான் இருந்தது. அதுக்கப்புறம் என்ன ஆகி போச்சு, அவங்க சின்ன சித்தப்பா, பெரிய சித்தப்பா, நடு சித்தப்பா, பெரிய சித்தப்பா பையன் இவையெல்லாம் வரும்போது அதே ரெண்டாக பிரித்தாங்க. அதுக்கப்புறம் 4ஆக பிரித்து இன்றைக்கி ஒன்று தான், ஒரே வீடு தான். ஆனால் அந்த ஒரு வீட்டில் இருக்கிறதுக்கு ஆளுகள் இல்லை. ஏன் இல்லை ஆளுகா? அவையவையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்பங்கோடெல்லாம் வேறு குடித்தனம் பண்ணி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வேலை வெட்டிக்கு பெங்களூர் போயிடுறாங்க. இப்போ எல்லாம் அந்த மாதிரி போயிட்டா வீடு எல்லாம் பெருசாக கட்டிடுறாங்க. ஆனால் ஜீவனம் பண்ணுறதுக்கு அங்கே ஆளுகதே இல்லை.
சிறு கட்டி பெருகு வாழுகுன்னு அந்த காலத்தில் சொன்னாங்க. சின்ன வீடாக இருந்தாலும் மக்கள் அத்தனை பேர் இருந்தாங்க. இன்றைக்கி பெரிய வீடு கட்டினா கூட வசிக்கிறதுக்கு மக்கள் இல்லை. எல்லாருமே பெங்களூரு, ஆந்திரா, ஒரு தொழில் வசதிக்காக எல்லோரும் அங்கங்கே போயிட்டாங்க. அதனால் எல்லாருமே வந்து வாஸ்து பார்த்துட்டு, வாஸ்து அப்படிங்கிறத பார்க்கும்போது சித்திரை மாதம் எந்திரிக்குது, வைகாசி மாதம் எந்திரிக்குது, ஆடியில் எந்திரிக்குது, ஆவணியில் எந்திரிக்குது, ஐப்பசியில் எந்திரிக்குது, கார்த்திகை மாதம் எந்திரிக்குது, தை மாதம் எந்திரிக்குது, மாசி மாதம் எந்திரிக்குது. இதை தவிர வீடு கட்ட முடியாதுங்களா அப்படின்னு கேட்கும்போது அவங்க ஜாதகத்தில் அவங்க லக்கணத்தில் 4ஆம் இடத்தை பார்த்துட்டு எந்த நேரம் வேணாலும் பாலக்கல் போடலாம். நான் வீடு கட்டியிருக்கிறேன், ராத்திரி 2:10 தான் பாலக்கல் போட்டே கட்டினேன். கேவிபி பழனிசாமி நகரில் ஒரு வீடு கட்டினேன். சித்திரை மாதம் தான் வந்து பாலக்கல் போட்டேன். விடியற்காலை 3:15 தான் வந்து பாலக்கல் போட்டேன். கார்மே தியேட்டர் பக்கத்தில் நான் பிறந்து வளர்ந்தது. கார்மே தியேட்டருக்கு பக்கத்தால் வெள்ளை கோயில் கார்மே தியேட்டரில் காந்தி நகர்னு ஒரு பேர் வச்சாங்க எங்கள் தாத்தா. அந்த தாத்தாவுடைய தாத்தா ராஜாஜி நகர்னு பேர் வச்சாங்க. அதுக்கப்புறம் அப்பன் மு பழனிசாமி நகர்னு பேர் வச்சாங்க. இதெல்லாம் வெள்ளை கோயிலில் நாங்கள் அதிபூர்வமாக இருந்தது. வெள்ளை கோயிலில் கார்மே தியேட்டர் பக்கத்தால் இருக்கிற கோனார் பள்ளிக்கூடத்தில் தான் நான் படித்தேன். இது படிப்பு முடித்தாச்சு, வந்தாச்சு. ஆனால் குலத்தொழில் கட்டட வேலை தான் செய்கிறோம். இருந்தாலுமே ஜாதக நீதியை பார்த்துட்டு தான் உனக்கு இந்த திசை நடக்குது, இந்த புத்தி நடக்குது, இந்த வேலை செய்யலாம், உனக்கு நல்லா இருக்குன்னு சொல்ல முடியும். தேதி காண்டரில் பார்த்துட்டு 28.15க்கு 32 வச்ச மனை யோகம் நல்லா இருக்குது. இது வந்து குளிக்கணக்கு சிதம்பரம் பத கோளில் தஞ்சை முளைக்கோள் இருக்குது, மதுரை கோள் இருக்குது, அதெல்லாம் அப்புறம். ஆனால் வீடு கட்டி யோகம் வரணும் அப்படின்னா சிறு கட்டி பெருகு வாழணும். இதுதான் வந்து மக்களுக்கும் மக்கள் உள்ளே இருக்கிற சேவைக்கு நல்லது. பெருகு கட்டிடுறா, எங்கே இருக்கிறாங்க? ஆந்திராவில் இருக்கிறாங்க, பெங்களூரில் இருக்கிறாங்க, மலேசியாவில் இருக்கிறாங்க. ஓட்டை பராமரிக்கிறதுக்கு ஆள் இல்லை. இப்போ இந்த தலைப்பு வீடு மக்களும் யோகம்னு சொல்லியிருக்கிறோம். ஒரு வீடு கட்டுறோம். வீடு கட்டும்போது ஈசானியத்தில் கிணறு, அதுக்கு உண்டான தண்ணி தொட்டி, இது பூமிக்கு கீழே இருந்தால் ரவுண்டாத்தான் இருக்கணும். எப்படி இருக்கணும்? ரவுண்டாக இருக்கணும். இது யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், இருந்தாலும் நான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா குளம், தூணு இதெல்லாம் வந்து ரவுண்டாக இருந்தால் மூலக்குத்தல் வராது. அந்த காலத்தில் ஒரு ஊருக்குள்ளே ஒரு வீடு கட்டுறாங்க அப்படின்னா காம்பஸ் வச்சு கரெக்டாக வச்சு திசை காட்டி வச்சு கிழக்கு திசை அப்படின்னா கிழக்கு திசை தான் வைப்பாங்க. ஆவணி மாதம் சூரியன் கரெக்டாக இருக்குன்னா அது கிழக்கு திசைடான்னு சங்கெல்லாம் பார்த்து கரெக்டாக வைப்பாங்க. அப்போ வைக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டால் கிழக்கு திசை அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லா தெரியும். அப்போ அந்த கிழக்கு திசையில் பூமிக்கு மேலே கட்டினா மூலக்குத்தல் வந்துடும். ஒன்று அக்னி மூளை பாத்துரு, இல்லாட்டி ஈசானி திரும்பிடு, இல்லாட்டி நிருதி பாத்துரு, இல்லாட்டி கொடிக்கா மூளைன்னு சொல்லக்கூடிய வாயு மூளை பாத்துரு. அப்போ ரவுண்டாக இருந்தால் யாருக்கும் எந்த தோஷம் வராது. குறிப்பிட்டு வச்சுக்கோங்க, பூமிக்கு மேலே எது இருந்தாலும் ரவுண்டாக இருந்தால் தோஷம் இல்லை. பூமிக்கு கீழே இருக்கிறது சதுரமாக இருந்தால் தப்பில்லை. அந்த சதுரம் அப்படிங்கிறது ஒரு 8 அடிக்குள்ளதே இருக்கணும். 8 அடிக்கும் கீழே போகிறது ரவுண்டாக இருந்தால் தப்பில்லை. அந்த காலத்தில் ஊர் கிணறுலாம் போட்டிங்கன்னா மேலே தான் வந்து சதுரமாக தெரியும். எட்டி பார்த்தீங்க அப்படின்னா ரவுண்டாக தான் தெரியும். அதனால தான் இன்னுமே சில பேர் வந்து டாய்லெட் குழியாக அந்த ரவுண்டாக கட்டிட்டோம்னா தோஷம் இல்லை.
இந்த டாய்லெட் குழி இருந்தது கிழக்கு முகமாக இருந்து ஈசானியத்திலிருந்து அக்னி மூலை ஏறும்போது அக்னி மூலையிலிருந்து ரெண்டாவது பங்கில் போடுங்க. மொத்தம் 5 பங்கு பங்கி ரெண்டாவது பங்கில் போடுங்க. அக்னி மூலைக்கும் குத்தல் வராது, ஈசானியத்துக்கும் வராது, இந்திரனுக்கு வராது. அப்போ ரெண்டாவது பங்கில் போட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். அதே மாதிரி தெற்கிருந்து போட்டிங்கன்னா அக்னி மூலையிலிருந்து ரெண்டாவது பங்கில் கக்கூஸ் குழி போட்டிங்க அப்படின்னா சரியாக போயிடும். வடக்க பார்த்து போட்டிங்கன்னா வாய் மூலையிலிருந்து ரெண்டாவது பங்கில் கக்கூஸ் குழி போட்டிங்கன்னா சரியாக போயிடும். இதெல்லாம் வந்து குத்தல் வராதது. இந்த வடக்கல் வாசல் வச்சுட்டுங்க, இந்த வாசக்கால் குத்தலாக இருக்குதுங்க அப்படின்னா அதுக்கு சின்ன சின்ன பரிகாரங்கள் இருக்குது. ஒரு வடக்கு வாசல், கிழக்கு வாசல் இதெல்லாம் வீட்டுக்குள்ளே இருக்க முடியலைங்க, கெட்ட கெட்ட கனவாக வருதுங்க, சண்டை சச்சரவு வருதுங்க அப்படின்னா ஒரு செவ்வாய்க்கிழமை நாள் சனிக்கிழமை நாளில் நீங்கள் பரிகாரம் பண்ணலாம். சொந்த வீடாக இருந்தால் நீங்கள் எப்படி வேணாலும் தீபம் போட்டுக்கலாம், ஏற்றுக்குவாங்க. ஆனால் வாடகை வீட்டில் ஒரு தீபம் போடுறதுக்கு அது அரசிலை வச்சு அரசிலை மேலே உப்புக்கல் வச்சு உப்புக்கல்லுக்கு மேலே மண் விளக்கில் தீபம் போட்டிங்கன்னா மனையில் இருக்கிற தோஷமெல்லாம் நிவர்த்தி ஆயிரும். இது நிலவுகள் மேலே போடுறது. வீட்டுக்குள்ளே போடுறது இந்த வாழைத்தண்டு தீபத்தில் போடலாம், பூசணிக்காய் தீபத்தில் போடலாம். இதெல்லாம் வீட்டுக்குள்ளே போட்டோம்னா மனை தோசை நிவர்த்தி ஆயிரும். ஏன்னா எனக்கு இதை முத முதல்ல வந்து பேசுகிறேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்த திருப்பூர் சகோதரிகளுக்கும் என்னை சேர்ந்த பெரியவர்கள் பேசும்போது நானும் கேட்டுக்கிட்டு இருந்தேன். ஐயா பேசினார் மூணாம் இடத்த தகுரி வீரிய போஜனம் படப்படன்னு பேசிட்டார். அதுக்கு முன்னாடி பேசினியெல்லாம் கொஞ்சம் நின்று நிதானமாக பேசினாங்க. அதனால் எல்லாத்தையும் வாழ்த்தி வணங்கி வயசுக்கு மூத்தவரை வணங்குறேன், வயசுக்கு கீழே இருக்கிற எல்லோரும் நல்லா இருக்குங்கன்னு வாழ்த்துறேன். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த திருப்பூர் அலைமகள், திருமகள், மனைமகள் மூவருக்கும் என்னுடைய நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சகோதரர் அவர்களுக்கு மிக்க நன்றி. திருப்பூர் சகோதரிகள் சார்பாக அவருக்கு ஒரு சிறப்பு செய்யப்படுகிறது.